இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. இரண்டாம் அதிகாரம், இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்து கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தார். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், முடக்குவாதமுற்ற ஒரு மனிதரை ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவும் அவரை குணப்படுத்துகிறார். இந்த முடங்கி கிடக்கக்கூடிய மனிதன் எழுந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி அவரை சுற்றி இருந்த மக்கள் அவர் மீது அக்கறை கொண்டிருந்தார்கள், பாசம் வைத்திருந்தார்கள், அன்பு கொண்டிருந்தார்கள். இந்த அன்பு கொண்ட முடங்கி கிடந்த இந்த மனிதனின் மீது அக்கறை கொண்ட அந்த நல்ல மனிதர்களிடமிருந்த நம்பிக்கையின் பொருட்டுதான் ஆண்டவர் இயேசு அந்த முடங்கி கிடந்த மனிதனை எழுந்து நடக்கும்படியாய் ஒரு புதுமையை செய்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறுதி நாளிலே ஆண்டவர் நம்மிடத்தில் இப்படித்தான் கணக்கு கேட்கப் போகிறார். நான் நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்களா? நம் மத்தியிலே நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய சக மனிதர்களின் வழியாக ஆண்டவர் தாமே பிரசன்னமாயிருக்கிறார். இந்த நோயாளர்களை நாம் கவனித்துக் கொள்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கே உதவி செய்கிறோம். இதோ இன்று நற்செய்தியிலே பார்க்கிறோமே, இந்த மனிதர்கள் இந்த முடங்கி கிடந்த மனிதனை ஏன் தூக்கி கொண்டு வர வேண்டும்? அப்படி வருகிற பொழுது ஒரு தடை இருக்கிறது, அங்கே கூட்டம். அவர்கள் ஒருவேளை இவ்வளவு கூட்டத்திற்கு மத்தியிலே இவரை கொண்டு போக முடியாது என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு அவரை மீண்டும் வீட்டுக்கே கொண்டு போயிருக்கலாம். ஆனாலும் விடாமுயற்சியோடு கூரையை பிரித்து கொண்டாவது இயேசுவிடம் இவரை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உறுதியான மனநிலை. இந்த உறுதியான மனநிலைக்கு என்ன காரணம்? இயேசுவிடம் கொண்டு சென்றால் அவர் குணப்படுத்துவார் என்ற ஆழமான நம்பிக்கை. இன்னொன்று, இந்த நோயாளரின் மீது, இந்த முடங்கி கிடந்த மனிதரின் மீது அவர்கள் கொண்டிருந்த அக்கறை, அன்பு.
எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக நம்மீது அக்கறை கொண்ட அன்பு கொண்ட நபர்கள் நமக்கு கிடைப்பது அது ஒரு மேலான ஆசீர்வாதம். இன்று நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், நம் அருகில் வசிப்பவர்கள் ஒருவேளை இப்படி இந்த நான்கு மனிதர்களைப் போல அக்கறையும் அன்பும் நிறைந்தவர்களாய் நம்மிடத்தில் இருக்கலாம். அவர்களுக்காக நாம் கடவுளிடத்தில் நன்றி சொல்ல வேண்டும். அதே போல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு இப்படியாக அக்கறை உள்ள மனிதர்களாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். அதிலும் குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம் அருகில் வசிப்பவர்களின் மீது நாம் அக்கறை கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். இன்று சாலையிலே விபத்து ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கூட்ட நெரிசலினால், போக்குவரத்து ஒழுங்குகளை பின்பற்றாததனால், குடி போதையினால் விபத்துகள் நடக்கின்றன. அப்படி அடிபட்டு கிடக்கக்கூடிய மனிதனை பார்க்கிற பொழுது சிலர் பயந்து கொண்டு விலகி சென்று விடுகிறார்கள். இன்னும் எத்தனையோ நல்ல உள்ளம் கொண்டவர்கள் அந்த மனிதனுக்கு உதவி செய்து அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்து இறுதி வரை அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிபட்டு கிடக்கக்கூடிய மனிதரோடு உடன் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்களெல்லாம் கடவுளின் சார்பாக பணிவிடை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களாய் நான் பார்க்கிறேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல சமாரியனைப் போல அடிபட்டு கிடக்கக்கூடிய மனிதருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாமாக முன்வந்து உதவி செய்கிற பொழுது ஆண்டவர் நம்மை நம் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார், உயர்வாக பேசுவார். எனவே இந்த நாளிலே நம் மத்தியிலே நோயோடு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருப்போம். அவர்களின் மீது நாம் அன்பு கொண்டோராய் இருப்போம். அதே போல அவர்களை ஆண்டவரிடத்திலே கொண்டு வருவோம். நம்பிக்கையோடு ஆண்டவர் குணப்படுத்துவார் என்று சொல்லி ஒருவேளை இந்த நோயாளர்களை நேரடியாக நாம் அழைத்து வர முடியாவிட்டாலும் ஜெபத்தின் வழியாக அவர்களை நோயாளர்களை இயேசுவிடம் கொண்டு வருகிற பொழுது, அந்த நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இன்று இறை வார்த்தையிலே நாங்கள் வாசிக்க கேட்டது போல எங்கள் மத்தியிலும் முடங்கி கிடக்கக்கூடிய, மனதளவிலே உடல் அளவிலே முடங்கி கிடக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் நாங்கள் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்ற உறுதியான நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய குணமளிக்கும் வல்லமையில் உறுதியான நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கிறோம். இன்றே அவர்களுக்கு நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும். தீய போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றத்தை, விடுதலையை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதிக்க வாரும். இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய, குழப்பம் நிறைந்திருக்கக்கூடிய, பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையில் நீர்தாமே இந்த குழப்பங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவை முடிவை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னித்து ஒற்றுமையோடு இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய ஒளியினால் எங்களை எங்கள் குடும்பத்தை நீர் நிரப்புவீராக. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும். இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக.
இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தின்படி நீரே இவர்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.